அனைவருக்கும் வணக்கம். Welcome to Knowlegalrights channel. சேனலில் சட்டம் சார்ந்த தகவல்கள் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கொடுத்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நீதிமன்ற தடை ஆணை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஜெக்ஷன் ஆர்டர், அதனுடைய வகைகளை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்ஜெக்ஷன் ஆர்டர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்ஜெக்ஷன் ஆர்டர் அப்படிங்கிறது வந்து உறுத்து ஆணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உறுத்து ஆணை அப்படின்னாக்க ஒரு சில செயல்களை ஒரு குறிப்பிட்ட நபர் இல்லைனாக்க ஒரு தரப்பினர்கள் செய்யக்கூடாது என்றும், அப்படி இல்லைன்னா செய்ய வேண்டும் என்றும் அந்த நபர் இல்லை என்றால் அந்த தரப்பினருக்கு எதிராக வழங்கப்படுவது தான் வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்து நாலு வகையாக இருக்குது. அதில் முதல் வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடைக்கால உறுத்து ஆணை, தற்காலிக உறுத்து ஆணை, ரெண்டு ஒன்று தான். Interim injunction or temporary injunction அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செயலுறுத்து ஆணை அப்படின்னு சொல்லுவாங்க, மேண்டேட்ரி இன்ஜெக்ஷன் ரெண்டாவது. மூணாவது பார்த்திங்கன்னா நிலைக்கால உறுத்து ஆணை, பெர்பெச்சுவல் இன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாலாவதாக வந்து தடை உறுத்து ஆணை, ப்ரொஹிபிட்டரி இன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நான்கு வகையாக வந்து இந்த இன்ஜங்ஷன் ஆர்டர் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்குது. இதில் வந்து மறு உத்தரவு வரும் வரைக்கும் நீதிமன்றம் இடக்கூடிய கட்டளைக்கு இடைக்கால உறுத்து ஆணை அப்படி சொல்லுவாங்க, அதாவது இன்ட்ரீம் இன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செயலை வந்து ஒருவர் வந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து ஒரு கட்டளை இடுவாங்க. அது வந்து செயலுறுத்து ஆணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செயலுறுத்து ஆணை என்று பேர், அதாவது மேண்டேட்ரி இன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செயலை வந்து ஒருவர் செய்யக்கூடாது என்றும் நீதிமன்றம் இடக்கூடிய கட்டளைக்கு வந்து தடை உறுத்து ஆணை என்று பெயர் சொல்லுவாங்க, அதாவது ப்ரொஹிபிட்டரி இன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் வந்து உறுத்து ஆணை பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த உறுத்து ஆணையை வந்து எங்கே வந்து நம்ம தாக்கல் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்திலையும் சார்பு நீதிமன்றத்திலையும் வந்து மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திலையும் வந்து உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் வந்து நம்ம வழக்கு தொடுத்து இந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்க முடியும். இந்த இன்ஜெக்ஷன் ஆர்டரை வந்து ஒருவர் வந்து நீதிமன்றத்தில் வாங்குறதுக்கு அவர் தொடுத்த அவர் போட்ட வழக்கு அல்லது அவர் மேலே வந்து வேறு யாராவது போட்ட வழக்கு வந்து நிலுவையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்க முடியும். அதுக்கு சில விதிமுறைகள் வந்து அந்த வழக்கோட சூழ்நிலைகளை பொறுத்து நீதிமன்றம் வந்து உத்தரவு போடுவாங்க.
எந்த சூழ்நிலையில் உறுத்து கட்டளை இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கு தாக்கல் செய்ய முடியாமல் தாக்கல் செய்யாமல் இருந்தாலோ அல்லது அந்த வழக்கு வந்து முடிவடைஞ்சிருச்சுனாக்கா உறுத்து கட்டளை வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்க முடியாது. அதே வந்து அந்த உறுத்து ஆணை இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்குறதுக்கு வந்து நீதிமன்றம் ஒன்றுக்கு அதிகாரம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் வழங்குவாங்க. பாகப்பிரிவினை சம்பந்தமான வழக்கில் வந்து உறுத்து ஆணை வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்க முடியாது. ஒரு நிர்வாகமானது தன்னுடைய வேலையாளுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு எதிராக வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்க முடியாது. நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படாமல் இருக்கும்போது அந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்க முடியாது. ஒரு எதிர்த்தரப்பினருக்கு வந்து எப்போ தெரியப்படுத்தப்பட்டுச்சோ அப்போது முதலே வந்து அந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்து நடைமுறைக்கு வந்துடும். ஒரு வழக்கில் வந்து உறுத்துக்கட்டளை வழங்கப்பட்டு இன்ஜெக்ஷன் ஆர்டர் வழங்கப்பட்டிருந்தாங்கன்னா அந்த வழக்கு வந்து முடிஞ்ச உடனே அந்த உறுத்துக்கட்டளை இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்து முடிவுக்கு வந்துடும். அதே மாதிரி வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் நடைபெற்றுட்டு இருக்கும்போது அந்த வழக்கில் வந்து உறுத்து ஆணை இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கினவங்க வந்து ஆஜராக தவறும் பட்சத்தில் வந்து அந்த வழக்கு தள்ளுபடி ஆகியிருந்ததுனாக்க அந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கினது வந்து இந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர் தள்ளுபடி ஆயிரும். இந்த இன்ஜெக்ஷன் ஆர்டரை வந்து மீறுவது வந்து தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்த எதிர்த்தரப்பினர்கள் வந்து உறுத்து கட்டளையை மீறு மீறிட்டாங்க அப்படின்னு வந்து உறுத்து ஆணையை வா பெற்றவர்கள் தான் வந்து நீதிமன்றத்தில் முறையிட வேண்டும். இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் பல வீடியோக்களை பார்க்கணுன்னாக்கா கீழே இருக்கிற பெல் பட்டன் ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிடைக்கும், பார்க்க முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.